எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும். ஆசை ஏன் வருகிறது? அது மனதின் இயல்பு. ஆசையே துன்பத்திற்கு காரணம். உலகத்தின் இயல்புத்தன்மைக்கு ஆசை தேவைப்படுகிறது. ஒரு பொருளின் மீது விருப்பம் வந்தால்தான் அந்த பொருள் விற்பனையாகும். நீங்கள் எதையாவது சாத்தியமற்றது என்று கூறும்போது நீங்கள் அதை சாத்தியமற்றதாக ஆக்கியுள்ளீர்கள். யாரையும் மாற்ற முடியாது. மாற்ற முயன்றால் நீ முட்டாளாவாய். கோபத்தை அடக்கும் பழக்கம் அமைதியை உங்கள் இயல்பாக மாற்றுகிறதாம். நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தும் ஒவ்வொரு தடவையும் உங்கள் மூளை மேலும் அமைதியாய் செயல்பட தன்னைத்தானே மறு வடிவமைக்கிறது. இந்த கட்டுப்படுத்துதல் தொடர்ந்து நடைபெறுவதால் அமைதி என்பது ஒரு முயற்சியிலிருந்து உங்கள் இயல்பு நிலைக்கு மாறுகிறது. பேசுபவர்கள் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் இணைக்கும் போது அவர்கள் தங்கள் கருத்தை உருவாக்குகிறார்கள். திரும்ப திரும்ப ஒன்றை செய்யும்போது அது பழக்கமாகி விடுகிறது.